Welcome to the devil diary. இன்றைக்கி நம்ம பேச வந்த தலைப்பு என்னென்னா, இந்த உலகத்தில் அதிகமாக சம்பாதிக்கிறது, அதிகமாக லாபம் பெறுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளா வியாபாரிகளான்ற தலைப்பை பற்றி தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் யார் விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, விவசாயம் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, நிறைய தப்பை நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம உழைக்கிறோம், நம்ம தானேங்க சாப்பிட்ணும். நம்ம உழைப்பை அடுத்தவன் சாப்பிட்டா அதில் நமக்கு என்ன நேரும் சொல்லுங்கள்? ஏன் நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோன்னா, நம்ம உழைக்கிற காசை நம்ம சாப்பிட்றதில்ல. ஏன்னா இடையில இருக்கிற பன்னிங்க தின்னுட்டு போயிடுது. நம்ம உழைக்கிறோன்னா அதுக்கான ஊதியத்தை நம்ம தான் சாப்பிட்ணும். நம்ம விளைச்சலில் கிடைக்கிற பொருள் எல்லாத்தையும் நேரடியாக நம்ம விற்பனை பண்ணோம், நமக்கு அதிக லாபம் கிட்டும். அப்படி செய்யாமல் இடையில இருக்கிறவங்கள நம்பி நம்பி அந்த நாய்ங்க பண்ணுற வேலை. இப்போது உதாரணத்துக்கு ஒரு மூட்டையில் எண்பது கிலோ இருக்குது. கிலோவுக்கு ஒரு ஒரு ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் எண்பது ரூபா தான் அவங்க சாப்பிட்றோம். அப்படின்னா நம்ம விற்பனைக்கு எத்தனை மூட்டை, ஒரு பத்து மூட்டை வைக்க வச்சுப்போம். ஒரு மூட்டைக்கு எண்பது ரூபா, எட்நூறுரூபா அசால்ட்டாக சாப்பிட்டு போயிடுவான். உழைக்கிற நம்ம காசு என்னங்க ஆகுது? அந்த பயிரை விளைவிக்க நம்ம படுற பாடு, மழையிலையும் வெயில்லையும் பத்தாததுக்கு அந்த களை எடுக்கிறது, ஏர் களைக்கிறது, உரம், பூச்சிக்கொல்லி, இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்க போனாலே ஒரு மயிரும் ஏறாதுங்க. விவசாயம் இன்னமும் பெருகணுன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு நேரடியான விற்பனைக்கு நம்ம ஏற்பாடு செய்யணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம விவசாயம் மென்மேலும் வளரும்.
இந்த இந்த மாதிரி எதுவுமே நம்ம செய்ய முடியாத காரணத்தினால தான் இப்போ புதுசு புதுசாக சில டெக்னாலஜிலாம் வந்து லப்பரில் கோழி முட்டை, லப்பரில் அரிசி, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு நம்ம மினிமம் ஐம்பது வயசை கூட தாண்ட முடிய மாட்டேங்குது. அப்படிலாம் இருக்கிறதுக்கு காரணமே நம்ம தான். தயவு செஞ்சு எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. திருந்த வழி வேறு வழி இருக்கா அப்படின்னு யோசிங்க. நேரடியான விற்பனைக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒரு விற்பனையை நம்மளுக்கு தொடர்பு படுத்திக்கோங்க. குறுக்க இருக்க நாதாரிங்களை நம்பி வீணாக போகாதீங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இதை விட்டால் வேறு எங்கே போனாலும் நீங்கள் செருப்படி வாங்கி ஒவ்வொரு நாளும் மேலே வர பயங்கர கஷ்டப்படணும். ஆனால் இந்த வேலையில் மட்டும்தான் நீனே முதலாளி, நீனே உழைப்பாளி, எல்லாமே. என்னடா இவன் இப்படி சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க. இந்த வேலையை நீங்கள் விட்டுட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரி இருப்பான். அதை விட்டால் அடுத்தபடியான உனக்கு சீனியர்னு ஒருத்தன் இருப்பான். அதையும் நீங்கள் விட்டீங்கன்னா சூப்பர்வைசர்னு ஒருத்தன் இருப்பான். அதையும் நீங்கள் விட்டீங்கன்னா மேனேஜருன்னு ஒருத்தன் இருப்பான். மேனேஜருக்கு மேலே ஒருத்தன் இருப்பான், அவன் ஓனர்னு ஒருத்தன் இருப்பான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தனையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி மேலே வர்றதுக்குள்ளே பத்து பதினஞ்சு வருஷம் ஆகிடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சி அதை அந்த அந்த மாதிரி அவனோள்கிட்ட நல்ல பேர் வாங்கி மேலே வந் வந்து எட்டி பார்க்கறதுக்குள்ளே பதினஞ்சு வருஷம் பதின பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகிடும். அப்படின்னா அந்த உழைப்பை நீங்கள் ஊர்லேயே விவசாயத்தில் நம்பி போட்டிங்கன்னா, விவசாயத்தில் நம்பி விவசாயத்தை மட்டுமே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா காலத்துக்கும் மேலே வர முடியாது. இப்போ இன்னும் எவ்வளவு கீழே போயிட்டுருக்கீங்களோ அதே மாதிரி கீழே போய்க்கிட்டே இருப்பீங்க, போய்க்கிட்டே இருப்பீங்க. மேலே வரணுன்னா அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த விளைச்சலை எங்கே கொண்டு போய் விற்றா நம்மளுக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும், நம்ம அடுத்த சந்ததி அடுத்தவங்கிட்ட கையை கட்டி நிற்காம இருக்கணும்னா நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா யாரும் வெளிநாட்டுக்கோ இல்லை ரொம்ப கஷ்டப்படுற ஊரில் இருக்கிற கம்பெனிக்கோ அந்த மாதிரி வேலையை நம்ம நிராகரிக்கலாம். அவனும் பிடிச்ச வேலையை விட்டுட்டு பிடிக்காத வேலையை செய்யறதுக்கு தான் இப்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கான். ஏன்னா அவங்க மேலே திணிக்கிற திணிப்பு, கடன், மிகப்பெரிய சுமையெல்லாம் அவன் மேலே சுமக்கிறீங்க. இதுக்கெல்லாம் முடிவு பண்ணணுன்னா விவசாயத்தை மென்மேலும் வளர வளர ஏற்பாடு செய்யுங்க. நம்ம ஊரில் இல்லாத வளங்கள் எங்கேயுமே இல்லை. அதுக்கு ஏற்ற மாதிரி விவசாயத்தை என்ன செய்தால் மேலே வரும், ஏ அதுக்கு உண்டான நலத்திட்டங்கள் ஏ ஏகப்பட்டது வந்துருக்கு. கட்டடங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் விவசாய நிலத்தில் கட்டாதீங்க. தொழிற்சாலைகள் வர்றதெல்லாம் தவிர்க்க பாடுபடுங்க, எதிர்த்து போராடுங்க. போராட்டங்கள் அதிகமாக ஏற்படுங்க. இந்த மாதிரி போராட்டத்துக்கெல்லாம் ம மக்கள் பெரிய வயசானவங்க பெரிய அளவில் ஈடுபடுறாங்களோ இல்லையோ, இளைஞர்கள் கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. அவங்களால முடியாததுன்னு ஒன்று ஒன்றுமே இல்லைங்க, அடித்து புதைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இளைஞர்கள்ட்ட ப பவர் இருக்குது. நீங்கள் கூட்டுங்க, உங்கள் பசங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. கண்டிப்பாக விவசாயம் நாளைக்கு மேலே வரும். அப்போ இந்த ஒவ்வொரு அதிகாரிகளையும் பிடிச்சி சட்டையை பிடிச்சி கேட்கலாம், நாங்கள் தான்டா அப்படின்னு. ஐயா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படின்னு அவனாலே உங்கள் காலில் உடைந்து விழுவானு. மழை வெயில் அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் உழைக்கிற விவசாயிங்க அத்தனை பேருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும். கஷ்டப்பட்டு உழைக்கிற நீங்கள் வியாபாரிகளை நம்பாதீங்க. வியாபாரிகளை நான் தப்பு சொல்லலை, வியாபாரமாக இருந்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது. விவசாயிங்க வயிற்றுல அடிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் திருந்தி நான் செய்தது தவறு அப்படின்னு எண்ணி விவசாயிங்களுக்கான ஊதியத்தை அவங்களுக்கே கொடுங்க. அவங்க உழைச்சாதான் நம்மளுக்கு சோறு. ஒவ்வொருத்தவங்களும் வேர்வையை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கிறான். நீங்கள் அழகாக வெள்ளை வேஷ்டி சட்டை மாறாத அழுக்குப்படாமல் சம்பாரித்து அப்படி என்னையா பண்ண போகிறீங்க? அடுத்தவன் ஊதியத்தை சாப்பிட்டு என்னையா பண்ண போகிறீங்க? சாகும்போது அம்மா சல்லி பைசா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. புரிஞ்சு நிற்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்தவன் ஊதியத்தில் வாழணுன்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் தயவு செஞ்சு குப்பையில் தூக்கி போட்டு நம்ம உழைச்சா காசு அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலான வீடியோ உங்களுக்கு டெய்லி வேணும்னா த டெவில் டைரி அப்படின்ற சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த டெவில் உங்கள் கூட இருப்பான்.